நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே நான் நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன், நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், முடக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், எல்லா திதிகளுக்கு எல்லாமே பண்ணிட்டேன், எனக்கு நல்ல ரிசல்ட் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாருமே கணக்கம்பட்டி போயிட்டு வாங்க. கணக்கம்பட்டி சித்தர் வழிபாடு உங்க வாழ்க்கையில ஒளியேற்று வைக்கும். நிச்சயமா எல்லா விஷயத்திலுமே தடைகள் தாமதங்களை நீக்கும். ஏன்னா நான் வாஸ்து கரெக்ஷனுக்காக போயிருந்த ஒரு இடத்துல வாஸ்து கரெக்ஷனும் சூப்பரா பண்ணி கொடுத்தாச்சு. பிறகு அவங்க வந்து ரொம்ப இந்த சித்தர் வழிபாட்டுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருந்ததுனால நீங்க வந்து குறிப்பிட்ட ஒரு நாள்ல வந்து நீங்க வந்து இந்த நாள்ல இது போல போயிட்டு ஐயாவை பார்த்துட்டு அங்க போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து அமைதியா செல்போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அமைதியா உட்கார்ந்து இருந்துட்டு 25 கிலோ அரிசி 10 கிலோ பருப்பு வாங்கி கொடுத்துட்டு நீங்க வந்து அங்க அன்னதானம் சாப்பிட்டுட்டு வாங்க, சரணாகதி அடைஞ்சிருங்க, உங்க பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கு நிச்சயமா கணக்கன்பட்டி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். சூப்பரா சொன்ன மாதிரி அப்படியே அழகா அந்த ஃபாலோ பண்ணாங்க. இன்னைக்கு வாஸ்து கரெக்ஷனும் அழகா என்னென்ன 20 பாயிண்ட்டுக்கு மேல எழுதி கொடுத்திருந்தேன். ஒவ்வொன்னா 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 எல்லாமே கரெக்ஷன் பண்ணி முடிச்சாச்சு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கணக்கம்பட்டி போயிட்டு வந்தாங்க. இதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அந்த அம்மாவுக்கு 3 ஆண் குழந்தைகள். அதுல ஒரு பையன் வந்து பெரிய பையனுக்கு மேரேஜ் திருமணம் ஆயிடுச்சு, கடைசி பையனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இரண்டாவது மகனுக்கு திருமணமும் ஆகல. உடம்பு பூரா சோரியாசிஸ் பிரச்சனை. அது இல்லாம அவனால குடும்பத்துக்கு ஏகப்பட்ட அவமானங்கள், கடன்கள், நிறைய பிரச்சனை கொண்டு வந்து விட்டுட்டான். அந்த நிலையில ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காத நிலையில பையன் சூசைட் அட்டன் பண்ற நிலைமையில இருந்தான். இந்த வாஸ்து கரெக்ஷன்லாம் முடிச்சுட்டு கணக்கன்பட்டி போயிட்டு வந்த பிறகு இந்த சோரியாசிஸுக்கு நல்ல ஒரு மருத்துவம் கிடைச்சது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மூலிகை மருத்துவர் வந்து கண்ணுல அந்த பச்சிலையை விடுறாரு அப்படிங்கிற ஒரு யூடியூப்ல பார்த்துட்டு அங்க போயிட்டு அந்த பச்சிலை விடும் பொழுது, கண்ணு அப்படின்னாலும் நம்மளோட கல்லீரல்னாலும் ஒண்ணு, நம்மளோட கண்ணு வந்து வெளிப்புற உறுப்பு, உட்புற ராஜ உறுப்பு வந்து கல்லீரல். அப்ப அந்த கல்லீரல் தான் ரத்தத்தை சுத்தம் பண்ற ஒரு ஃபேக்டரி மாதிரி. அப்ப அந்த கண்ணுல அந்த பச்சிலை விடும்போது இந்த கல்லீரல்ல மேல தேனடை மாதிரி இருந்துச்சுங்களாம் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல. அந்த விஷயம் வந்து அப்படியே கிளியர் ஆயிருக்கு. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த சித்த மருத்துவம் கிடைச்சதுக்கும் இந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணதுக்கும் ஐயாவோட அருள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி முழுமையா இன்னைக்கு அந்த குடும்பமே சரணாகதி ஆயிட்டாங்க. அதனால kanakkanpatti siddhar மீளாத துயரிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வரக்கூடியவர். பண கஷ்டம் இருந்தாலும் சரி, மன கஷ்டம் எதுவா இருந்தாலும் சரி, டோட்டலா நீங்க தான் ஐயான்னு சொல்லி சரணாகதி அடைங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். உங்களால முடிஞ்சா அரிசி பருப்பு உங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, அங்க போயிட்டு ஐயாவை சரணாகதி அடைஞ்சிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்களோட கேள்விகளுக்கு அங்க பதில் உண்டு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.